அண்ணா வணக்கண்ணா.
ஆ சொல்லுங்கள்.
நான் சுசீலா அக்ரி கிளினிக் சிலார்லேருந்து வரேண்ணா.
ஆ சரிங்க.
இப்போ உங்கள் பேர், உங்கள் ஊர் என்னண்ணா?
நாங்கள் சிலகாலுங்க எங்கள் வீடு ஊர்.
ம்
நான் வந்து இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமாக பயிர் பண்ணிகிட்ருக்குறேன்.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
அரியலூர் மாவட்டம் வடார்குளம் தாலுக்கா.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
ஒரு நாலஞ்சு வருஷமாக பயிர் பண்ணிகிட்ருக்குறோம். மக்காச்சோளம், கடல இதுதான் போட்டுட்ருக்கோம்.
ம் சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
ஆனால் அதில் நாங்கள் நானும் கடலை வியாபாரியாக இருக்கேன்.
ம்
அதில் பார்க்கும்போது எல்லாரையும் விசாரிப்பேன், சுசிலாவில் போய் வாங்குங்க, அது நல்ல மகசூல் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு போய் கேட்டோம்னா அவங்க ஒட்டு பசன்னு ஒன்று கொடுத்தாங்க.
ம் ம் ஓகே ஓகே.
அதை போட்டு பார்க்குறோம், அப்படியே எல்லாம் நல்லா பரவி நல்லா அதில் நல்லா படர்ந்து காட்டுது.
ஆ
அதனால் நான் போட்டு பார்த்தா நல்லா இருந்தது. ஆனால்
சரிங்கண்ணா, சரிங்க. நீங்கள் மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போதே ஒட்டு திரவத்தை சேர்த்துக்கிறது.
ஆ அதை போட்டு தாங்க அடிக்கிறோங்க, போட்டு தான் அடிப்போம்.
ம் ம்.
அந்த நான் இப்போ மூணு வருஷமாக இது சுசிலாவில் தான் வாங்குறேன், நல்லா இருக்குது.
இப்போ இதுக்கு முன்னாடிலாம் மருந்து அடிச்சிருக்கீங்க, எப்படிண்ணா பயன்படுத்திட்டு இருந்தீங்க?
நாங்கள் எல்லா கடையிலையும் வாங்கி அடித்து பார்த்துருக்கோங்க. ஒருத்தர் வந்து ஒட்டு பசை கொடுப்பாங்க, ஒருத்தவங்க கொடுக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
அது என்ன விவரம்னு நாங்கள் கேட்கக்குள்ள, இது நீங்கள் வந்து மற்ற விவசாயி போய் கேட்கக்குள்ளார சுசிலாவில் வாங்கி அடிங்க, அதை அடித்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து நல்லா அழுத்தம் திருத்தமாக வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மருந்து வாங்கி அடித்தாலும் இந்த ஒரு ஐம்பது ரூபா ஒட்டு பசை போட்டு அடித்து பாருங்கள், அதில் தான் வந்து நல்லா பெனிஃபிட் இருக்குது, அதுதான் நல்லா கேட்குது அப்படின்னு சொல்லி சொன்னதான் நான் அதே போல் வாங்கிட்டு வந்து அடிக்கிறேங்க.
ம் ம் ஆ போட்டு அடி ஆ ஆ
நல்ல முறையில் இருக்குது.
நீங்கள்
எப்போவா இருந்தாலும் ஒட்டு பசை இல்லாத நான் வாங்கவே மாட்டேன். ஒட்டு பசை தான் மெயின் காரணம்.
ஓகே ஓகே. ஆ
ஒட்டு பசை போட்டு அடித்தாதான் அது நல்லா கண்ட்ரோல் ஆகுது போச்சு.
ஓகேங்க.
அதுதான்
இப்போ நீங்கள் மருந்து அடிச்சிங்க, உங்களுக்கு அது தெரியுது. இப்போ மற்ற விவசாயிங்க இந்த வீடியோலாம் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாது.
ம் அவங்களுக்கும் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இப்போ இந்த விளக்கத்தையே சொல்கிறேன்.
தெரிய விளக்கத்தையே சொல்கிறீங்க.
நல்லா ம்
நம்ம அவங்களுக்கு என்ன அந்த ஒரு டேங்க் நம்ம மருந்து வச்சுருக்கோம், அதை கொஞ்சம் ஒட்டு பசை போ.
ம் இது வந்து அவங்க கொடுக்குற மருந்து அந்த இரநூறுவா கொடுத்தாலும் இது கண்ட்ரோல் ஆகலை. இந்த மருந்து ஐம்பது ரூபா தான், ஆனால் பக்காவாக அது இருக்குது. இது நல்லா வேலை செய்யுது.
ஓ, இது இரநூறுவா கொடுத்து வாங்குறீங்களா நீங்கள்?
ஆமாங்க, இது இரநூறுவா கொடுத்து வாங்கி இது கேட்க மாட்டாங்க. இது அந்த ஐம்பது ரூபா தான், இது நல்லா பரவுது, இது நல்லா வேலை செய்யுது.
Okay okay.
ம்
இப்போ நம்ம இந்த மருந்து வச்சுருக்கோம், ஒட்டு பசை போடாமல் கொஞ்சம் அடித்து காட்டுவோம், எப்படி இருக்குன்றதை பார்ப்போம்.
ம் காட்டுங்க.
ஒட்டு பசை ஒரு பத்து எம்எல் போட்டு அடித்து பார்ப்போம், அது எப்படி இருக்குன்றத வித்தியாசத்தை பார்ப்போம்.
ம் பார்ப்போங்க. ம் ஆ தெரிஞ்சுக்கலாங்க, இப்போவே நேராகவே தெரிஞ்சுக்கலாம்.
மற்ற விவசாயிகளும் தெரிஞ்சுப்பாங்கல்ல.
அது உண்மைதான் அது.
ஓகேங்க ஓகேங்க. அதை அடித்து காட்டிடுவோம்னா
ஆ காட்டுங்க.
இது எப்படி இருக்குன்றத பாருங்க. இலையில பார்த்தீங்களா முட்டு முட்டா நிற்கிது பார்த்தீங்களா?
நிற்கிது அப்படியே.
அப்படியே நம்ம மருந்து அடிக்கிறது இலையில முட்டு முட்டா நிற்கிது பாருங்க.
அப்படியே ஒட்டு பசை போட்டு அடிச்சாதான் அப்படியே பரவும்.
இப்போ நம்ம ஒட்டு பசை போடாமல் அடிச்சிருக்கோம்னா இதை நம்ம பார்க்கும்போது தெரியுது பாருங்க, அப்படியே இலையில முட்டு முட்டு முட்டா நிற்கிது பாருங்க.
ம் ம்
இது என்ன ஆகும்னா ஒரு காற்று அடிச்சதுன்னா வழுக்கிட்டு அப்படியே கீழே விழுந்துரும்.
ம் ம்
இதே நீங்க சொல்லுவீங்கல்ல, ஒட்டு பசை நான் போட்டு அடிச்சா அப்படியே இலையே பளபளப்பா இருக்குப்பா அப்படிம்பீங்க.
ம் அப்படியே
அதுனா உங்களுக்கு அப்படியே பரவும், இலையில அப்படியே வச்ச உடனே பரவ ஆரம்பிச்சிடும்.
அப்படியே என்ன பண்ணுது, அப்படியே படர்ந்து அப்படியே பார்த்தாக்கா ஒரே தண்ணியாக நிற்கும் அதில். அது அப்படியே அப்படியே எல்லா தலையும் இலையும் அப்படியே இலை பூரா அப்படியே நனைஞ்சிருக்கும்.
ஆமா, ஏன்னா நிறைய நிறைய விவசாயிங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மருந்து வாங்கி அடிப்பாங்க.
ம் இந்த ஐம்பது ரூபா ஒட்டு பசை வாங்குறது இல்லை.
ஆனா ஒரு ஐம்பது ரூபா ஒட்டு பசை போட்டு அடிக்கும் போதெல்லாம் அது பரவுதே.
நான் இந்த தடவை இப்போ கூட அடித்தேன் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
ம் ம்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி அடிச்சிருந்தா அந்த இது இந்த பூச்சி கண்ட்ரோல் ஆச்சு.
செம்பேனுக்கு.
செம்பேனுக்கு அடிக்க உள்ள எல்லாத்தையும் சேர்த்து அடித்தேன்.
ம்.
அப்பவும் நான் ஒட்டு பசை போட்டு தான் அடித்தேன்.
ஆமாம், நீங்கள் தான் எல்லாத்துக்கும் கேட்டு தானே வாங்கி தானே அடிக்கிறீங்க.
ஆமாம், ஒட்டு பசை இல்லாத நான் மருந்து அடிக்க மாட்டேன்.
ஆ.
இந்த விவரம் எனக்கு தெரிஞ்சதுனால.
ஆமாம், இது நம்ம ஒட்டு பசனா டிக்கு.
ம்.
ஒத்து.
இந்த மருந்து இந்த
அதான் அது அது ஓசில் கடந்து வந்தது. இப்போ நம்ம ஒட்டு பசை போட்டு அடிக்கிறது முட்டு முட்டா நிற்கல பார்த்தீங்களா? அப்படியே பல பலன்னு மின்னுது பாருங்க. நீங்களே லைவாக பார்த்துருப்பீங்க இப்போ எப்படி இருக்குன்றத.
முன்னாடியே எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தான் அனுபவம் தெரியும். மருந்து அடித்ததே அப்படியே பல பலன்னு மின்னுது பாருங்கண்ணா. இது அப்படியே என்ன ஆகும்னா, பூச்சி வந்து நமக்கு இலையில இருக்குன்னா பின்பக்கம் வரைக்குமே பரவும்.
ஆமாம் ஆமாம்,
ஒரு டிராப்பு ஒரு இலையில வச்சோம்னா
பின்புறம் பார்த்தாலே பெரிய பறவை இருக்கும்.
ஆமாம், ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் பரவுது பாருங்க.
அப்படி அப்படி அணைஞ்சிருக்கு பாருங்க. அதான்
எல்லா இடத்துக்கும் மருந்து வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஒரு சிலர் நினைப்பாங்க ஒட்டு பசனா ஒட்டுறதுக்காக அப்படின்னு நினைப்பாங்க. அது கிடையாது.
அது அதனுடைய விவரம் தெரியாதவங்க தான் அதை நம்ம தெரிய வைக்கணும் மக்களுக்கு.
இது ஆனால் ஃபுல்லாக ஆமாம், நார்மலாக இந்த பக்கம் அடித்ததுக்கும் இந்த பக்கம் அடித்ததுக்கும் நல்லா வித்தியாசம் தெரியுது பாருங்க.
ம். ஆ, அது அப்படியே முத்து முத்தா.
ஒட்டு பசை போடாமல் அடித்தது முத்து முத்தா நிற்கிது. ஒட்டு பசை போட்டு அடிக்கிறது அப்படியே பல பலன்னு மின்னுது பாருங்க. எல்லா இடத்துக்கும் பரவி இருக்கு. அப்போ இதுலேருந்து தெரியும் நம்ம அந்த ரெண்டாயிரம் ரூபா மருந்து வாங்குறோம்னா இந்த ஐம்பது ரூபா ஒட்டு பசை தான் விஷயமே. இதில் மெயினே மெயினே அதுதான்.
அதுதான் மெயின் காரணமே. இது இல்லைன்னாக்கா அது செட் ஆகாது.
ம். உங்களுக்கு ஒட்டு பசையை பற்றி எல்லாமே தெரியுதுண்ணா.
ஆமாங்க
தெரியறதுனால நீங்கள் வாங்கி பயன்படுத்துறீங்க. இப்போ மற்ற விவசாயிகளுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால தான் நம்ம இந்த ஒரு பதிவு எடுத்தோம். எடுத்ததில் இப்போ பக்கத்தில் வச்சு நல்லா அடித்து காட்டணும். ஒட்டு பசை போடுறதுக்கு முன்னாடி ஒரு மருந்தை ஊற்றி அடித்தோம்.
ஆமாங்க.
எம்டி அடிக்கும்போது இலையில அப்படியே முட்டு முட்டா நின்றுது.
அதில் முத்து முத்தா தெரியுது.
இது என்ன ஆகும், காற்றடிக்கும் போது அப்படியே கீழே விழுந்துரும்.
அதனால் கீழே போயிடுது. அதே அந்தாண்ட அடிச்சிருக்குது.
ஆமாம்.
அது நல்லா பரவி நல்லா ப இது அந்த இலை பூரா பின்பக்கம் முன்பக்கமும் நல்லா நனைஞ்சிருக்குது.
ஆ. பளபளப்பா நனைஞ்சிருக்குது.
அதனால ஒரு சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது அந்த ஒட்டு பசையை பற்றி. அந்த ஒட்டு பசையினுடைய தரத்தை கண்டுபிடிச்சி கரெக்டாக போட்டாங்கன்னாக்கா நல்ல மகசூல் கிடைக்கும்.
ஆமாண்ணா ஆமாண்ணா. ம்.
இது எல்லாம் சுசிலாவில் மட்டும்தான் இது கிடைக்கும். மற்ற கடையில இரநூறுவா இரநூத்தம்பது ரூபான்னு கூட விற்கிது.
சரிங்கண்ணா சரிங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா.
அதனுடைய ப தரம் இந்த இதுக்கு கிடையாது.
ம்.
இந்த டிக்குங்கிற ஒட்டு பசைக்கு நல்லா இது.
ம்.
அதுதான் அதனுடைய இது. எல்லா விவசாயியும் அறிஞ்சு அதை செய்யுங்க.
சரிங்கண்ணா ஓகே.
செஞ்சாக்கா நல்ல மகசூல் கிடைக்கும். அவருடைய நம்பர் இந்த யூடியூப் சேனலில் வரும்.
ம்.
அந்த நம்பரை கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கூட அந்த ஒட்டு பசை நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் ஒரு லிட்டராக வாங்கினீங்கன்னா இன்னும் விலை கம்மியாக கிடைக்கும். அது என்ன பத்து ஏக்கரு ஒரு பதினஞ்சு பதினஞ்சு ஏக்கர் கூட வச்சுக்கலாம்.
ம்.
எந்த பயிராக இருந்தாலும் அதுக்கு ஒட்டு பசை போட்டு அடிங்க. இதனுடைய தரம் நல்லா இருக்குது. எந்த பயிருக்காக இருந்தாலும் இதை அடிங்க. நீங்கள் விலை இன்னும் கம்மியாகவும் கிடைக்கும். ஒரு லிட்டரு அரை லிட்டரு வாங்க உள்ளார விலை கம்மியாக கிடைக்கும்.
எல்லா கடையிலையும் இந்த டிக்கு இது ஒட்டு பசை கிடைச்சதுன்னா ரொம்ப சௌகரியமாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு கடையில் மட்டும்தான் கிடைக்குது.
ம் ம்
ஆனால் எல்லார் கடையிலையும் வாங்கி வச்சுட்டாங்கன்னா நம்ம அங்கங்கே போய் அலைய வேண்டியதில்லை.
ஆமாம்
அங்கங்கே எந்தெந்த ஊரில் கடை இருக்குதோ அந்தந்த கடையில் வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
ஆனால் இது சுசிலாவில் மட்டும்தான் கிடைக்குது. அதுக்காக இது எல்லா கடைக்கும் வர மாரி கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுங்க.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா, கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணிடலாம்.
ம் சரிங்க சரிங்க.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.